அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நம்முடைய இந்த யூடியூப் சேனல் பக்கம் நம்ம தொடர்ந்து ஜோதிட தகவல் செயலில் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே மச்ச பலன்களை தொடர்ச்சியாக பார்க்குறோம். அதில் மூக்கில் மச்சம் இருந்தால் மூக்கில் மச்சம் இருந்தால் என்ன பலன்கள், பொதுவான அமைப்பில் எப்படி இருக்கும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இதனால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன, துரதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக மூக்கில் மச்சம் இருக்கக்கூடியவங்க முன்கோபக்காரவங்களாக இருப்பாங்க. மனைவி மக்கள், அதாவது குடும்பத்தில் உள்ளவங்களோடையும் நண்பர்கள்ட்டையும் கொஞ்சம் கோவப்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு வித கெடுபிடியோடு நடந்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மூக்கு நுனியில் மச்சம் இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் அவங்களுக்கு பரந்த மனப்பான்மை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகம் இருக்கும். மூக்கு நுனியில் மச்சம் இருக்கும் அவங்களுக்கு. இப்போது பெண்களுக்கான மச்ச பலன்களை பார்ப்போம். மூக்கின் மேல் மச்சம் இருப்பது பெண்களுக்கு. மூக்கின் மேல் பகுதியில் இருக்கிறது செயல்திறனும் பொறுமை சாலித்தனம் உள்ள பெண்களாக இருப்பாங்க. ஒரு திறமை மிக்க பெண்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த வகையில் மூக்கின் மேலே மச்சம் இருக்கிறது சிறப்பான அமைப்பு பெண்களுக்கு. மூக்கின் வலதுபுறம் மச்சம் இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பல வகையில் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புலையும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புகழையும் பெயரையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவர்களுடைய அமைப்பு இருக்குது. மூக்கின் இடதுபுறம் மச்சம் இருப்பது சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பெண் நண்பர்களாக இருக்கலாம், ஆண் நண்பர்களாக இருக்கலாம். அவர்களால் ஒரு தீய பெயர்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே போல் மற்றவர்களால் எளிதில் அவமானப்படுத்தக்கூடிய அமைப்புலையும் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களால் பெண்களுக்கே எதிரியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மூக்கின் இடதுபுறம் இருக்கவங்களுக்கு அதிகம் இருக்க வாய்ப்பு உண்டு. மூக்கின் நுனிப்பகுதியில் மச்சம் இருந்தால் பெண்களுக்கு வசதியான வாழ்க்கை, அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு, அதே போல் தொழில் வேலை அமைப்புகளில் நற்பெயர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புலையும், எதிர்பார்த்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கும். அந்த வகையில் அதிர்ஷ்டமான அமைப்பு மூக்கின் நுனிப்பகுதியில் இருக்குது. மூக்கின் வலதுபுறம் இருக்கிறதும் மிக சிறப்பான அமைப்பாக சொல் அமைப்பு. மூக்கின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சிறப்பு. அதே நேரத்தில் பெண்களுக்கு மூக்கின் இடதுபுறம் இருக்கிறது நண்பர்கள் வகையிலையும் மற்ற நபர்கள் மற்ற அமைப்பிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மையோடு கூறப்பட்டிருக்கு.
இந்த வகையில் மூக்கின் மேலே மச்சம் இருக்கக்கூடிய அமைப்பு பலன்கள் கூறப்படுகிறது நண்பர்களே. நன்றி. நாம் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.